பணம் போட்டவர் நீங்களா இருக்கலாம், ஆனால் படைப்பு என்னது என்று சொல்லி கடைசி வரைக்கும் தயாரிப்பாளர்களுக்கு கூட படம் போட்டு காட்டாமல் உயிரை எடுக்கும் இயக்குனர்கள் அப்பவும் சரி இப்பவும் சரி இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட மண்ணுளி பாம்புகளின் படம் எடுப்பால் மாரடைப்பு வந்த தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவில் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆதி ரவிச்சந்திரன் அப்படிப்பட்டவரா தெரியாது. ஆனால் படத்தின் ஹீரோவான சிம்புவை நெம்பு நெம்பென நெம்பிவிட்டாராம். அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் பட இயக்குனர் ஆதி ரவிச்சந்திரன் அடங்காத மத யானையான சிம்புவை வைத்து 90% படப்பிடிப்பை முடித்துவிட்டார். பொதுவாக எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி என்று தயாரிப்பாளர்களையும் இயக்குநர்களையும் அலையவிடும் simbu இந்த படத்தில் மட்டும் அவ்வளவு கோஆபரேஷன் கொடுக்க இண்டஸ்ட்ரிக்கே பெரும் திகைப்பு. எப்படியோ படம் வளர்ந்து நிற்கிறது. இந்த நேரத்தில் தான் simbu அந்த பொல்லாத வேலையை செய்துவிட்டார். எட்டெட்டு வார்த்தைகளாக எழுதி இண்டஸ்ட்ரியை எங்க கை உள்ளதான் என்ற வீராப்பாக தெரியும் சில ட்விட்டர் ப்ரமோட்டர்களை அழைத்து ஆ ஆ ஆ படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல் காட்சிகளை போட்டு காட்டிவிட்டாராம். இந்த விஷயம் சற்று தாமதமாக தான் தெரிய வந்ததாம் ஆதி ரவிச்சந்திரனுக்கு. ஹீரோங்கிறதுனால தான் ஒரு காப்பி உங்களுக்கு அனுப்பி வச்சேன், அதை ஊர் முழுக்க காட்டுறதுக்கு இல்ல. படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை திரையுலகிற்கு காண்பிக்கிற முதல் அதிகாரம் டைரக்டருக்கு தான் இருக்கு. இந்த படத்திற்கு நீங்க டைரக்டரா நான் டைரக்டரா என்று கேட்க சிம்புவா அடங்குவார்? தம்பி போ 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 போய் வேலையை பாரு என்றாராம். கொசு போன்ற கூச்சலுக்கெல்லாமா கொம்பேரி மூக்கன் பயப்படும்?